ஹலோ ஆல், வணக்கம் and welcome back to Magizhndhiru Magizh channel. இன்னைக்கு வந்து நாங்கள் எங்களோட பெரியம்மா கல்யாணத்துக்காக, அறுபதாம் கல்யாணத்துக்காக thirukadaiyur போன அந்த vlog தாங்க பார்க்க போகிறீங்க. ஸோ நான் நேராக thirukadaiyurலேருந்து தான் vlog start பண்ணுறேன். அவங்க வந்து tanjore, அப்புறம் நாங்கள் அங்கேருந்து கிளம்பி thirukadaiyur போனோம். இந்த vlogல வந்து ஃபுல்லாகவே நான் வந்து இருக்கவே மாட்டேங்க. ஃபஸ்ட்டு பார்த்தா அந்த ஷார்ட்டில் மட்டும்தான் நான் இருப்பேன். ஏன்னா என் கூட என் ஹஸ்பண்ட் வரல, நான் தான் பை பையன் எங்கள் ஃபேமிலி அம்மா ஃபேமிலி கூட போயிருந்தேன். ஃபஸ்ட் டைம் அவனை அவ்வளோ தூரம் வெளியே கூட்டிகிட்டு போயிருந்தனால சரியான சேட்டை பண்ணிட்டு இருந்தான். அவனை சமாளிக்கவே டைம் ஆயிடுச்சு. ஸோ எல்லா ஃபுட்டேஜும் நான் தான் கேமரா பண்ணதுனால என்னோட ஃபுட்டேஜ் அதில் இருக்காது, நான் இருக்க மாட்டேன். ஸோ இந்த கோயில் thirukadaiyur அப்படிங்கிறத பற்றி நீங்களே நிறையா பேர் தெரிஞ்சிருப்பீங்க. நிறையா பேர் அறுபதாம் கல்யாணம், சதாபிஷேகம், இந்த ஐம்பது அறுபது எழுபது எண்பது இந்த வயசுகளில் நெருங்குறவங்க வந்து கப்பிள்ஸாக நெருங்குறவங்க வந்து இங்கே வந்து பூஜை பண்ணிட்டு போவாங்க. அதாவது அந்த அடுத்த எண்பதாவது கல்யாணம் அதெல்லாம் வந்து இங்கே ஃபேமஸ், ரொம்ப ஃபேமஸ். அதெல்லாம் வந்து இங்கே பண்ணுவாங்க. அதுக்கு ஒரு ரீசன் இருக்குது. அந்த ரீசன் என்னங்கிறது நான் கோயிலுக்குள்ளே போக போக சொல்கிறேன். அந்த கோயிலோட ஃப்ரண்ட்லேயே பார்த்தீங்கன்னா பெரிய கோபுரம். அங்கே என்ன story, அந்த கோயிலோட story என்னங்கிறது வந்து ஆர்ட்டாக வந்து ஃபுல்லாக வரைஞ்சி வச்சுட்டு இருந்தாங்க. கோயிலே மண்டபம் இருக்குது, நம்ம அந்த மண்டபம் புக் பண்ணி கூட கல்யாணம் பண்ணிக்கலாம். கல்யாணத்தை வந்து அதே கோயிலேயே வச்சுக்கலாம். அந்த மாதிரி கோயில் பக்கத்துலேயே நிறைய மண்டபங்கள் இருக்குது. நாங்கள் வந்து தஞ்சாவூருங்கிறதுனால நாங்கள் இங்கே வந்து ஃபஸ்ட்டு சாமி மட்டும் கும்பிட்டு நாங்கள் ரிட்டர்ன் வந்து tanjore போயிட்டோம். கோயில் யானை பேர் வந்து அபிராமி. ஆக்சுவலாக இந்த கோயிலோட மெயின் அந்த பெண் சாமி பேர் வந்து அபிராமி தான். பெண் சாமி பேர் அபிராமி. அந்த சிவன் ஆஹ் பேர் வந்து அமிர்த கடேஸ்வரர். யானை வந்து ஒரே இடத்துல கட்டி போட்டிருந்ததுனால அசைஞ்சு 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 சாப்பிட்டு இருந்துச்சு. அதை நம்ம ஸ்பீட் பண்ணும்போது இந்த லுக் கிடைச்சிது. ஃபர்ஸ்ட் கோயில் மெயின் சாமி வந்து சிவன் தான். சிவனை போய் ஃபர்ஸ்ட் பார்த்துட்டு சைட்ல வந்து அபிராமி சாமி இருக்கும், அதை போய் பார்த்துக்கலாம். ஸோ மெயின் அந்த கொடிமரம் அப்படிங்கிறது ரெண்டு சாமிக்கும் நடுவில் வர மாதிரி தான் வந்து வச்சிருப்பாங்க. நம்ம ஃபர்ஸ்ட் போய் சிவன் தரிசனம் பண்ணலாம். இந்த கோயிலோட மெயின் story என்ன அப்படின்ட்டு உங்களுக்கு தெரிலன்னா நான் வந்து இப்போ லைட்டா சின்னதா சொல்றேங்க. என்னன்னா, சிவன் வந்து லிங்கமா இருப்பாரு. அது வந்து எல்லா கோயிலையும் இருக்கிறது தான். இந்த கோயிலோட ஸ்பெஷல் என்னன்னா, முன்னாடி காலத்துல வந்து மிருகுந்தா அப்படிங்கிற ஒரு பேர் கப்பிள்ஸ் வந்து குழந்தை வரம் வேண்டி இந்த சிவனை கும்பிட்டு இருந்தப்ப இந்த சிவன் வந்து மார்க்கண்டேயன் அப்படிங்கிற ஒரு குழந்தை வரம் கொடுத்ததா சொல்றாங்க. அந்த குழந்தை வந்து பதினாறும் பெற்று பதினாறு வருடங்கள் வாழ்வான். அந்த மாதிரி பதினாறு செல்வங்கள் ப எல்லா விஷ்டமும் கிடைக்கும். ஆனா அவனோட ஏஜ் வந்து பதினாறு தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு வரம் கொடுத்துட்றாரு. எப்பவுமே சிவன் கொடுக்குற வரம் அவங்களுக்கு எல்லாமே இப்படிதான் இருக்கும் இல்லையா? அப்புறம் அது வந்து ஒரு திருவிளையாடல் மாதிரி பண்ணிதான் அது செய்வாரு, சரி செய்வாரு. அப்படிதான் நம்ம எல்லா ஸ்டோரிஸும் கேட்டிருக்கோம்.
ஸோ இவங்களுக்கும் வரம் கொடுக்கையில எல்லா அறிவும் வளமும் பெற்று பதினாறு செல்வங்களையும் பெற்றிருக்கிற குழந்தை பதினாறு வயது வரைக்கும் தான் வாழ்வான் அப்படிங்கிற மாதிரி ஒரு வரம் கொடுத்துட்றாங்க. இதை நினைச்ச அவங்க அப்பா அம்மா வந்து உம் எல்லா சிவத்தலத்துக்கும் போயிடுறாங்க அந்த பதினாறு வயசுக்குள்ளேயே. அந்த பதினாறாவது வயசு இந்த பையன் போற நூத்தி எட்டாவது சிவத்தலமா இந்த தலம் வந்து வராங்க. வர்றப்ப கரெக்டா பதினாறு வயசுங்கிறதுனால யமனும் அவங்களோட பாச கயிறு எடுத்துட்டு இந்த கோயிலுக்கு வந்துடுறாங்க. அப்ப அந்த சின்ன பையன் வந்து சிவன் லிங்கத்தை கட்டி பிடிச்சிட்டு நான் வரமாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாப்படி. அப்ப யமன் போட்ட பாச கயிறு சிவன் மேலேயும் விழுந்துருதான். அப்ப சிவன் வந்து ரொம்ப கோபமாகி இவனுக்கு வந்து எப்பவுமே பதினாறு வயசு தான், இவனுக்கு பதினாறு வயசு தாண்டவே தாண்டாது, டெத்தே இவனுக்கு கிடையாது, நீ எப்பவுமே இவனை கூட்டிட்டு போக முடியாதுன்னு சொல்லி யமனை வந்து காலால உதச்சிடுறாரு. ஸோ யாரெல்லாம் வந்து அந்த ஐம்பது அறுபது எழுபது எண்பதுல ஏன் இங்க வராங்கன்னா யமனோட பாச கயிறுல இருந்து தப்பிக்கணும், ஆஹ் இன்னும் கொஞ்சம் ஆயுசு நல்லா வாழணும் அப்படிங்கறக்காக இந்த கோயில்ல வந்து லிங்கத்து முன்னாடி திருக்கல்யாணம் பண்ண மாட்டாங்க. இந்த அமிர்த கடேஸ்வரர், அபிராமி சாமி, இந்த மார்க்கண்டேயர் அவர் காலை பிடிச்சிருக்க மாதிரி யமனை காலால உதைக்கிற மாதிரி ஸ்டாச்சுவே அங்க இருக்குங்க. கரெக்டா அந்த இடத்துல இருந்துதான் மாலை மாத்திக்கிற மாதிரி நமக்கு வந்து கொடுப்பாங்க. கோயிலோட அழகெல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப பழமையான கோயில். நிறைய அபிராமி அந்தாதி பாடல்கள் இதுல இருக்கு அப்படின்ட்டு எல்லாம் சொல்றாங்க. ரொம்ப ஃபேமஸான கோயிலுங்க. கோயில்ல மாலை மாத்திருந்தாங்களே அவங்க தான் எங்க பெரியம்மா பெரியப்பா. ஸோ இங்க tanjoreல வந்து மண்டபமும் பிடிச்சிருந்தோம். ஸோ அங்க வந்து அந்த சதாபிஷேகம்னாலே அந்த கலசம் தீர்த்தம்லாம் மேலே ஊத்துறதுக்கு வந்து நைட்டே பூஜை வந்து ஒன்று ரெடி பண்ணியிருக்காங்க. அடுத்து காலையில வந்து கோ பூஜை பண்றாங்க. அதுக்கப்புறமா தான் திருக்கல்யாணம் மறுபடியும் கல்யாணம் பண்றாங்க. ஸோ எங்க ஹஸ்பண்ட் எல்லாம் வந்து காலையில கல்யாணத்துக்கு தான் வராங்க. எங்க அத்தை மாமா எல்லாருமே. நாங்க வந்து கொஞ்சம் நாள் முன்னாடியே போயிட்டோம். சரி thirukadaiyurலாம் வந்து நாங்க போனதே இல்லை அப்படிங்கறக்காக கொஞ்சம் முன்னாடியே போயிட்டோம். நாங்க ரொம்ப தூரம், அதுவும் ஃபர்ஸ்ட் ட்ரெயின் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து மகிழுக்கு எப்படிடா போயிட்டு வருவோம் அப்படின்ட்டு வந்து பயந்துட்டே இருந்தோம். ஆஹ் சரியான குறும்பு தான், சமாளிக்கவே முடியல. புது இடம், ஆஹ் நிறைய பேர் கூட ஒட்டுக்கா இருந்து ப்ராக்டிஸ் இல்லை. அதுவும் மண்டபத்துல வந்து இவ்வளோ நேரம் ஸ்டே பண்றது, நம்ம வந்து லோக்கல்ல போனோம்னா போவோம் வந்துருவோம் தெரியாது இல்லையா. அங்கேயே ஸ்டே பண்றப்ப கொஞ்சம் குறும்பு தான் பண்ணிட்டு இருந்தேன். அவனை சமாளிச்சுட்டு கொஞ்சம் ஃபுட்டேஜ் எல்லாம் கம்மி கம்மியா தான் இருக்கும். இது வந்து நைட்டு வந்து அந்த கலச பூஜைக்காக வந்து ரெடியாகி உட்கார்ந்துருக்காங்க. எங்க பெரியம்மா பெரியப்பா எப்படி ரெடி ஆயிருக்காங்க பாருங்க, சூப்பரா ரெடி ஆயிருக்காங்க. சுத்தி இருக்கவங்க எல்லாருமே ஃபர்ஸ்ட் சர்க்கிள் சொந்தம் மட்டும்தான் நைட்டு. காலையில தான் வந்து ஃபுல் நிறைய பேர் கூட்டம். எனக்கு வந்து ரெண்டு பெரியம்மா, இவங்க.
வந்து ஃபர்ஸ்ட் பெரியம்மா இவங்க, அப்புறம் எனக்கு வந்து மாமா இருக்காங்க. இது எல்லாரும் ஃபேமிலியா ரொம்ப நாள் கழிச்சு ஒரு ரீயூனியன் மாதிரி தான் இருந்துச்சு. அங்கே போய் அதுவும் இல்லாமல் த்ரீ ஃபோர் டேஸ் ஸ்டேவும் இருந்துச்சு. ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு. இது ஒரு வேன் பிடிச்சி tanjoreல இருந்து thirukadaiyur போயிட்டு வந்த எக்ஸ்பீரியன்ஸ்லாம் ரொம்ப சின்ன குழந்தையில வந்து நம்ம இங்கேருந்து கிளம்பி ட்ரெயினில் போகிறது, அங்கே போய் டூர் சுற்றி பார்த்த நினப்பெல்லாம் வந்து எனக்கு வந்துட்டே போயிட்டே இருந்துச்சு. ஆனால் இப்போ வந்து என் கூட என் குழந்தையும் வந்துட்டு இருக்கான் அப்படிங்கிறது வந்து என்னால் நிஜமாவே நினைக்கவே முடியல. லைஃப் வந்து எவ்வளோ சீக்கிரமாக ஓடி போயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுங்க. ஸோ எல்லாருமே சூப்பராக ரெடி ஆகி வந்திருந்தோம். ஆனால் நானும் வந்து ரெடி ஆகிருந்தேன். என்னைய வந்து பார்க்கவே முடியல. என்னைய ஃபுட்டேஜ் எடுக்க அங்கே ஆள் இல்லை, என்னை கேமரா பண்ணுறதுக்கு. நானே தான் எனக்கு கேமரா பண்ணிக்கிட்டேன். அதனாலங்க. ஸோ இந்த கலச பூஜை வந்து யா அவங்க பெரியம்மா பெரியப்பா அவங்க மாலை போட்டிருக்காங்க இல்லையா, அவங்க மட் மட்டும் கிடையாது, யாரெல்லாம் வந்து கப்பிள்ஸாக இருக்காங்களோ அவங்களுக்கும் ஒரு ஒரு கலசம் கொடுத்து அந்த பூஜை வந்து ஃபுல்லாக நடந்துச்சு. பூஜை நடந்தோன்னே அங்கே நைட்டே டிஃபன் எல்லாமே சூப்பர் சூப்பராக ரெடி பண்ணியிருந்தாங்க. எல்லாமே முடிச்சுட்டு நாங்கள் கொஞ்ச நேரத்துலேயே வந்து வீட்டுக்கு கிளம்பிட்டோம். இவன் கொஞ்ச நேரம் மேலே மண்டபத்தில் ஃபுல்லாகவே இருக்கவே மாட்டேன்ட்டா. tanjoreல வந்து ஃபுல் மழையும் கூட. நைட் எப்படியோ சமாளித்து வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்தாச்சு. காலையில் நேரமே கிளம்பிட்டோம். கோ பூஜைங்க. கோ பூஜை வந்து ஃபுல்லாகவே சூப்பராக நடந்துச்சு. அதாவது மாடு கண்ணுக்குட்டி ஃபுல் பேராக தான் வந்து அந்த கோ பூஜைக்கு வந்து கூட்டிகிட்டு வருவாங்க. எல்லாரும் மாட்டுக்கு வந்து கோதானம் கொடுக்கறது, பூ பொட்டு வைக்கிறது அதெல்லாம் பண்ணிட்டு ஃபுல்லாக சுற்றி வந்து சாமி கும்பிட்டு. இவ தான் எங்கள் பெரியம்மா பொண்ணு. அவங்களுக்கு வந்து பசங்க கிடையாது. பெரியம்மா பெரியப்பாவுக்கு வந்து ஒரே பொண்ணு. அவளே தனியாளாக இருந்து எடுத்து எல்லாமே அரேஞ்ச் பண்ணி இந்த அறுபதா கல்யாணம் பண்ணியிருக்காங்கன்னா ஒரு சின்ன விஷயமே கிடையாதுங்க. இன்னைக்கு பெண்கள் வந்து எவ்வளோ சூப்பராக பண்ணுறாங்க, எல்லாமே பண்ணிடுவாங்கங்கிறதுக்கு இது ஒரு சாத்தியம். நம்மவே வந்து ஒரு கல்யாணத்தை பண்ணிப்பாரு அப்படின்ட்டு வீட்டை கட்டிப்பாருன்னு சொல்லுவாங்க. பெரியவங்க பண்ணுறதே ரொம்ப சிரமமாக இருக்கும். பட் இவ வந்து என்னோட ஏஜ் தான், ஏஜ் அந்த சென்ஸ் சின்ன பொண்ணு தான். பட் எல்லாமே சூப்பராக பண்ணியிருந்தாங்க. யாருமே வந்தவங்க வந்து குறைய சொல்ல திருப்தியாக தான் போயிருந்தாங்க. இவங்க வந்து tanjoreனாலே தெரியும், அங்கே சுற்றி பார்க்க அடிக்கடி டூரிஸ்ட் நிறைய பேர் வருவாங்க, ஃபாரினர்ஸ். இவங்க வந்து அந்த வெளியே மாட்டுக்கு பூஜை பண்ணிட்டு இருக்கிறத பார்த்துட்டு ஷாக் ஆகி வந்து பார்த்துட்டு இருந்தாங்க. நம்ம எல்லாருமே வர்றவங்கள வந்து function உக்கு வந்திருக்காங்க, அப்புறம் வாங்க உள்ள அப்படின்னு கூப்பிட்டனால உள்ள வந்து ஃபோட்டோஸ்லாம் எடுத்துட்டு இருந்தாங்க. என்னதான் ஃபாரினரா இருந்தாலும் நம்ம ஊருக்கு வந்தோடனே அப்படியே தலையில பூவெல்லாம் வச்சு நம்ம எல்லாரையும் பார்க்க பார்க்க அவங்களுக்கு ஆசை வந்துருச்சு போல, பூவெல்லாம் வச்சிருக்காங்க பாருங்க. ஸோ நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம் அப்படிங்கறத எல்லாத்தையும் வந்து ஃபோட்டோலாம் எடுத்தாங்க. சாப்பிட்டு போக சொல்லியிருந்தோம். ஆனா அதுக்கப்புறம் அவங்க கொஞ்ச நேரத்துல காணோம். அடுத்தது வந்து காலையில அந்த கலச தீர்த்தத்தை வந்து அவங்க மேல ஊத்தணும். அதுக்கான பூஜை, மறுபடியும் கலசத்தை வந்து பூஜை பண்ணி தான் எடுப்பாங்க. என்ன என்ன உறவு முறை இருக்காங்களோ அதுக்கான ஒன்பது கலசம் அவங்க வச்சிருப்பாங்க. அதாவது மாப்பிள்ளையோட தாய் மாமா, பொண்ணோட அப்பா, அண்ணா, அந்த மாதிரி எல்லா சொந்தங்களும் மொத கல்யாணத்தப்ப எல்லா உறவுகளுக்கும் எவ்வளவு மரியாதை மதிப்பு எல்லாமே இருக்கும், எல்லாரும் சேர்ந்து பண்றாங்களோ அதே மாதிரி தாங்க இந்த அறுபதா கல்யாணமும். ஸோ மாப்பிள்ளையோட சொந்த பந்தங்கள் எல்லாரும் இருப்பாங்க, இந்த பெண்ணோட சொந்த பந்தங்களும் எல்லாரும் இருப்பாங்க. அவங்களுக்கான அந்த இடம் வந்து அங்க கிடைக்கும். ஆக்சுவலி இந்த கல்யாணத்துக்கும் கூடவுமே தாலி வாங்கி தரது வந்து பொண்ணோட அம்மா வீட்டுல இருந்து தான் வரணும். அவங்க தான் வந்து அறுபதா கல்யாணத்துக்கு கூட தாலி வந்து கொடுத்தாங்க. எங்க மாமா தான் வந்து கொடுத்தாங்க, அஹ் பொண்ணோட வீட்டு சார்புல. எங்க தாத்தா இருக்காங்க, அதாவது பொண்ணோட அப்பாவும் இருக்காங்க. பட் மாமா தான் வந்து எல்லாமே செஞ்சாங்க. இது வந்து தாலி கட்டுற அந்த நேரங்க. ஆக்சுவலா பொண்ணுக்கு வந்து ஃபர்ஸ்ட் கல்யாணம் அப்படின்னா எப்படி இருக்கும், ஒரு படபடப்பா, ஒரு புது குடும்பம், அந்த படபடப்புலயே தான் மண்டபத்துல வந்து அந்த கல்யாண மேடையில வந்து உட்கார்ந்துருப்பாங்க. பட் இந்த அறுபதா கல்யாணம் வந்து டோட்டலி வேறையா இருந்துச்சு. என் பெரியம்மாக்கு வந்து ஒரே சந்தோஷம். அந்த கல்யாணத்துல என்னென்ன பண்ணணும்னு நினைச்சாங்களோ அதெல்லாம் இப்ப வந்து பண்ணியிருக்காங்க. அஹ் புடவையில கூட பாருங்க பேர் போட்டிருக்காங்க, அது தெரியுற மாதிரி நல்லா வச்சு உட்காந்துட்டு அவ்வளோ சந்தோஷம் அவங்களுக்கு. சிரிச்சுக்கிட்டே தான் இருந்தாங்க. அஹ் அறுபது வயசு வாழ்ந்து முடிச்ச நிறைவு, பொண்ணு எடுத்து செய்யறது, தன்னோட பசங்கள், பேரங்க, பேத்திங்க எல்லாரும் கூட இருக்கிறது, அஹ் அப்பா அம்மா சைடு கூட இருக்கிறது, எல்லாரும் சேர்ந்து பண்ற இந்த விசேஷங்கிறதுனால ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அவங்களுக்கும் ஒரு மனநிறைவு, போன நமக்கும் வந்து ஒரு மனநிறைவா தாங்க இருந்துச்சு. இதை பார்க்கவே வந்து ஆச்சரியமா இருந்துச்சு. எப்படி வந்து இந்த காலத்துல இப்போ நீங்க ரீசெண்ட் டைம்ஸ்ல எவ்வளவு டைவர்ஸ் கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு கணக்கே இல்லை. அவ்வளவு சினி செலிப்ரிட்டிஸு, யூடியூபர்ஸு அந்த மாதிரி இருக்கிற நேரத்துல இந்த மாதிரி அறுபதா கல்யாணம் பார்க்கறது வந்து புண்ணியம்தான். எப்பவுமே அறுபதா கல்யாணம் பார்க்கறது வந்து தாலி கட்டுற நொடி பார்க்கறது, மொதல் கல்யாணம் அறுபதா கல்யாணம் எல்லாமே புண்ணியம்தான். இந்த கல்யாணம் பார்க்கறது ரொம்ப ரொம்ப புண்ணியங்க. ஸோ எல்லாருமே முகூர்த்த நேரத்துக்கு வந்து மற்ற கல்யாணம் மாதிரி லேட்டாக வரவே மாட்டாங்க. அறுபதாம் கல்யாணத்துக்கு வந்து கரெக்டாக டைம், தாலி கட்டுற டைம் வந்துருவாங்க. அது ரொம்ப நல்லதுன்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து பக்கத்துலேயே இருந்தோம் தாலி கட்டுறதை பார்க்கறதுக்கு. தாலி கட்டும்போது கூட பெரியம்மாக்கு வந்து சந்தோஷத்தை பாருங்க, சிரிச்சுக்கிட்டே இருந்தாங்க. அஹ் பொண்ணுக்கு வந்து ஒரு பெருமை, அஹ் நம்ம அப்பா அம்மா கல்யாணம் பார்க்கறது அப்படிங்கிறது ஒரு பெருமை, சந்தோஷம். எங்களுக்குமே வந்து அஹ் பெரியம்மா பெரியப்பான்னு நான் சொல்றேன், எங்க அப்பா அம்மா இருந்து அங்க பண்ணியிருந்தா இவ்வளோ சந்தோஷமா, அங்கதான் பெரியம்மா பெரியப்பாக்கும் அவ்வளோ சந்தோஷம் எனக்கும் இருந்துச்சு. எங்க அத்தை மாமா எல்லாருமே வந்திருந்தாங்க, அஹ் என் ஹஸ்பண்டும் வந்திருந்தாங்க. இப்போ வந்து எல்லாருமே இருந்துதான் இந்த function நிறைவா முடிஞ்சது.